ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். அதில் என்ன ஒரு சீக்ரெட் என்னக்கா, நம்ம வந்து கடாயில் வேக வைப்போம் இல்லையா? ஸோ வேக வச்சுட்டு சாதாரணமாக தாளித்து வேக வைப்போம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரமாகும் வேகிறதுக்கு, அவ்வளோ சீக்கிரத்தில் இது வேகாது. இதுக்கு நீங்கள் வந்து குக்கரில் போட்டுன்னு சும்மா அரை கிளாஸ் தண்ணி இருக்கிற வரைக்கும் ஊற்றி நீங்கள் வேக வச்சிங்கனாக்கா சூப்பராக நல்லா வெந்துடும். அது வேறு இல்லாமல் இது நல்லா வெந்தால் தான் அதனுடைய ஸ்வீட் தன்மை வந்து அதை வெளியே கொண்டு வரும். ஏன்னா இது நல்லா வெந்துருச்சுன்னா ஸ்வீட்டாக சுகர் போட்ட மாதிரி நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே குக்கரில் செய்யுங்க. இதை குக்கரில் செஞ்சு நல்லா பாயில் பண்ணி தாளிச்சிங்கனாக்கா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஸ்வீட் செஞ்சு குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நான் அதை தான் செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், நான் ரெண்டு சின்னதாக ரெண்டு பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிஞ்சு கல் உப்பு வச்சுருக்கேன், is add பண்ணிக்கலாம், போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி சும்மா நனைகிற அளவுக்கு பாருங்கள், நனைகிற அளவுக்கு தண்ணி போகிறோம். நான் ஒரு அரை கிளாஸ் தான் வச்சேன் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம இதை பாயில் பண்ணிடலாம். அதுக்கு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஆனியன், மூணு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கேன். சிம்பிளாகவும் செய்யலாம், அதே சமயம் டேஸ்ட்டாக செய்யலாம். அதுக்காக தான் நான் இந்த டிப்ஸ் தான் சொல்கிறேன். நீங்கள் குக்கரில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் ஒரு அஞ்சு விசில் வச்சேன். ஏன்னாக்கா ஏன் அஞ்சு விசில்னு பார்க்காதீங்க, ஏன்னா குவான்டிட்டி உள்ளே கம்மியாக இருக்கிற வாசி பீட்ரூட்டு சீக்கிரம் சீக்கிரம் பாயில் ஆகிட்டு விசில் வந்துடும். ஸோ அதனால தான் நான் அஞ்சு வச்சேன். இப்போ நல்லா வெந்து ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். நம்ம இறக்கிட்டு ஆறின பிறகு விசில் எடுத்துகிட்டு நம்ம தாளிச்சிடலாம் கடாயில். இப்போ பாருங்கள், நல்லா பாயில் அடித்து சீக்கிரம் குயிக்காக ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் நம்ம கடாயில் தாளிச்சோம்னாக்கா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தாளிச்சிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன், உளுந்து ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன். இது நல்லா ரோஸ்டடாக வரட்டுன்ட்டு நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ரோஸ்டடாக வதங்கி வரணும். அப்புறம் நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டில் லேசாக தான் தண்ணி இருக்குது பாருங்கள். லேசாக நல்லா ஒரு ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனுக்கு தான் தண்ணி இருக்குது. இதை நம்ம இதிலே ஊற்றி ட்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பீ வேக வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். லேசாக தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த சவுண்ட் கேட்குது இல்லையா? ஸோ இது கொஞ்சம் ட்ரை ஆகிட்டா போகிறோம், ஒரு செகண்டில் ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வறுத்து எடுத்துகிட்டு, ஐ மீன் இது பண்ணிவிட்டு ட்ரை தண்ணி ட்ரை ஆனோடனே எடுத்து கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தேங்காய் ப்ளஸ் கொத்தமல்லி ஆட் பண்ணி கலந்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி ஆகிடுச்சுன்னுட்டு. ஏன்னா இது ந சரியாக வேகலைனாக்கா நறுக்கு நறுக்கணும், நம்மளாலே மென்று சாப்பிட முடியாது. அப்போ குழந்தைங்க எப்படி சாப்பிடும்? ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா எல்லாருமே வயசானவங்க கூட சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டாக மெத்துன்னு வந்துடும். நல்லா ஸ்வீட் தன்மை வர வாசி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதில் வேறு நம்ம திரும்ப வேறு தேங்காய் வேறு ஆட் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஸ்டோ மேலே மேலே டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும் இது. இப்போ இதை கிளறிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், சூப்பராக பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் time save, gas save, energy save, etcetera etcetera எல்லாம் சேவிங்ஸ் தான். ஸோ நீங்கள் சீக்கிரமாக குயிக்காக முடிக்கணுன்னாக்கா இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள். அது வரலாமே இதில் ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஸ்வீட் தன்மை கொடுக்குற வாசி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சும்மாவே சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பீட்ரூட் பொரியலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.